இது எங்கேருந்து வருதுன்னா பாருங்க, இது வந்து இந்த உலகத்தில் கிடைக்காத ஒன்று. இந்த தாழ்மை, தன்னம்பிக்கை, சந்தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வந்து இந்த உலகத்திலே எங்கேயுமே பணம் கொடுத்து வாங்க முடியாத ஒரு காரியம். அப்போ இது எங்கேருந்து தான் பெறுறது நம்ம? பாருங்க, ஜனங்க வந்து சில நேரத்தில் வெற்றி உள்ளவர்களாக இருந்தால், வாழ்க்கையில் வெற்றி உள்ளவர்களாக இருந்தால், பெரிய ஒரு ஏதோ ஒரு சிறப்பாக ஏதோ செஞ்சுட்டாங்கன்னு வைங்க, கொஞ்சம் தொழிலில் அல்லது எதுலேயோ கொஞ்சம் நல்லா பண்ணி நல்லா பணம் சம்பாரித்து அந்த மாதிரி ஆகிட்டாங்கன்னா வெற்றி உள்ளவர்கள் நினச்சிட்றாங்க இல்லையா? ஒரு விதத்தில் வெற்றியாக இருக்கிறாங்க அவங்க. அது வந்த உடனே அவர்களுக்கு வந்து தன்னம்பிக்கை நல்லா வந்துடுது, ஒரு விதமான ஒரு மகிழ்ச்சியும் வந்துடுது, அவங்களுக்கு தன்னம்பிக்கை வந்துடுது. ஆனால் அந்த அந்த தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் எதன் அடிப்படையில் இருக்குது? அவங்க பெரிய ஒரு வெற்றியை கண்டுட்டாங்கன்றது அடிப்படையில். இந்த வெற்றி இல்லாமல் போச்சுன்னா நாளைக்கு இதுவும் போயிடும். அதனால தான் அந்த மாதிரி தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் பிரயோஜனம் கிடையாது பாருங்கள். ஆனால் அந்த தன்னை ஒரு விதத்தில் தன்னம்பிக்கை மகிழ்ச்சி இருக்குதுன்னு வைங்க அவங்களுக்கு. ஏன்னா நல்லா போகுது எல்லாம், அவங்க நல்லா வாழ்க்கையில் ஒரு விதத்தில் வெற்றியை கண்டுட்டாங்க, அவங்களுக்கு தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் இருக்குது. ஆனால் தாழ்மை இருக்க முடியாது, தாழ்மை இருக்காது. தங்களுக்கு தவறு செய்தவர்களை லேசில் மன்னிக்கக்கூடிய ஒரு திறமை அங்கே இல்லாமல் போயிடுது. ஏன்னா தாழ்மை இல்லை. ஆன் the other hand, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிலர் இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை பெறல, தங்களை தோல்வியாளராகவே காண்றாங்க, தங்களை ஒரு தோல்வி மனிதனாக மனுஷியாக காண்றாங்க. நான் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை, நான் எனக்கு ஒன்றும் சரிப்பட்டு வரல, நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அவங்களுக்கு தாழ்மை சுலபமாக வந்துடுது, சந்தோஷமும் தன்னம்பிக்கையும் வர்றது ரொம்ப கஷ்டம். அப்போ தன்னம்பிக்கை இருக்கிற ஆளுக்கு தன்னம்பிக்கை எங்கே இருந்து வருது? தாழ்மை இருக்கிற ஆளுக்கு தாழ்மை எங்கேருந்து வருது? எல்லாம் வந்து கத்திரிடத்துலேருந்து ஒன்றும் வரல. இவங்களுடைய தன்னம்பிக்கை அந்த ஆளுக்கு எப்படி வந்தது? தான் வெற்றி பெற்றேன், நான் ரொம்ப சிறந்தவன், நான் பண்ணி பாரியா சார், ரத்த வேர்வை செஞ்சு சம்பாரித்து நான் வீடு கட்டேனாக்கும் அதை பண்ணிட்டேனாக்கும் அதை பண்ணிட்டேன், அந்த மாதிரி ஒரு வெற்றி உணர்வு, சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒரு தன்னம்பிக்கை அவனுக்குள்ளே வந்துடுது. தாழ்மையாக இருக்கிற ஆளுக்கு என்ன, அவன் சூழ்நிலை அவ்வளோதான். அந்த சூழ்நிலை அவனை வந்து உணரலாமாக்கிடுச்சு, அதுலேருந்து அவன் மேலே எழும்ப முடியல. ஆகவே அவன் தன்னை தாழ்ந்தவனாக நினைக்கிறான். ஆனால் தாழ்மைங்கிறது அவனுக்கு ரொம்ப சுலபமாக வந்துடுது. ஆனால் சுவிசேஷம், சுவிசேஷத்தினால் நாம் தொடப்படும் போது சுவிசேஷம் அந்த செல்ஃப் இமேஜை, உங்களுக்குள்ளே இருக்கிற செல்ஃப் இமேஜை மாற்றி அமைக்கிறது.